டேய் வர்ஷித், என்னடா உன் அப்பா இன்னும் மீன் இறந்த சோகத்துலேருந்து மீளல போலையே.
ஆமாம்மா, அப்பா இன்னும் அந்த சோகத்திலிருந்து வெளியே வரலம்மா, சோகமாவே உட்கார்ந்துருக்காங்க.
சேர்றா, அவர் எப்படியோ போட்டோம். உனக்கு என்ன பசிக்குதா? வாழைப்பழம் சாப்பிட்றியா?
சரிங்கம்மா, தாங்கம்மா, எனக்கு பசிக்குது.
சரிந்தா வச்சுக்கோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நீ சாப்பிட்டுட்டு இரு, நான் வந்துடுறேன்.
டேய் வருஷத்தை வாழைப்பழத்தோலை தூக்கி பேஸ்கெட்ல போடுறா. இங்க எல்லாம் போடாதடா, கீழே யாரா வலிக்கு விழுந்துட போறாங்கடா.
அது எப்படிப்பா விழுவாங்க?
டேய் இந்த பாருடா, உன் அம்மா வரும்போது போடுங்கடா, அப்ப பாப்போம்.
ஆ சரிப்பா.
ஐயோ போச்சே காலு.
என்னம்மா டம்முன்னு சத்தம் கேட்டுச்சு, நீ ஏம்மா இப்படி கீழே உட்காந்துருக்க?
இந்த பையன் வாழைப்பழம் தோலை கீழே போட்டிருக்கான், நான் பார்க்கல, வழுக்கி விழுந்துட்டேன். அதான் கீழே கிடக்க இப்படி.
ஏண்டா டேய், நான் உன்கிட்ட என்னடா சொன்னேன்? உன் அம்மா வரும்போது தான்டா போட சொன்னேன். நீ சரிப்பா ஓகேப்பா ஓகேப்பான்ட்டு ஏன்டா பாட்டி வரும்போது போட்ட?
இல்லப்பா, அம்மா ஸ்ட்ராங் பாடி, பாட்டி வீக் பாடி. அவங்க தான் டக்குன்னு விழுவாங்க, அதை பார்க்கலாமேன்னு செஞ்சேன்ப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ, மணி அடிச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் ஏன் அம்மா தான் வந்து வந்து மாட்டிக்கிடுதா.
டேய் தூக்கி விட்றா, தூக்கி விட்றா. ஐயோ கையில் அடி, இப்போ காலில் அடியாடா. டேய் டேய் டாக்டர் வீட்டுக்கு வர சொல்லிடுடா, என்னால் முடியாதுடா.
சரிம்மா, டாக்டரை வர சொல்லிடுறேன்.
இங்க பாருங்கங்க, நான் ஃபுல்லா செக் பண்ணிட்டேன். தசையில அடின்னு நினைக்கிறேன். நான் ஒரு மருந்து கொடுக்குறேன். நீங்க ஒரு நாலு வேளை தடவுங்க. என்னோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இல்லைங்க டாக்டர், ஸ்டாஃப்லாம் வேண்டாம், என் ஒய்ஃப் நல்லா செய்வாப்ல, அவங்களே செய்யட்டும் டாக்டர். தேவைப்பட்டா நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க அனுப்புங்க டாக்டர்.
ஓகே, அப்ப நீங்க பாத்துக்கோங்க. ஸ்டாஃப் தேவைப்பட்டா சொல்லுங்க, நான் அனுப்புறேன். இப்ப நான் கிளம்புறேன்.
விஜய் இங்க வா, இந்த மருந்தை என் அம்மாக்கு ஒரு நாளைக்கு நாலு தடவை நல்லா தேய்ச்சி விடு. டாக்டர் இப்பதான் சொல்லிட்டு போயிருக்காங்க, சரியா?
எனக்கு இருக்கிற வேலையை முடிக்கவே நேரம் இல்லை. இப்போ என்ன புதுசாக இதை சொல்லிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் ரொம்ப ஓவரு. நான் ஏன் தேய்க்கணும்?
இங்க பாரு, நீ இப்படிலாம் சொல்லக்கூடாது விஜி. உன் அம்மாவை நினைச்சுக்கோ விஜி. நீ ஏன் என் அம்மாவை நினைக்கிற? உன் அம்மாக்கு தேய்க்கிறதா நினைச்சு செய்.
என் அம்மானாலுமே நான் கண்டிப்பாக செய்ய மாட்டேன்.
இங்க பாரு விஜி, இதெல்லாம் நீ சொல்லாத. வேலைக்குன்னு ஆள் போட்டா நர்ஸுக்கு நிறைய சம்பளம் கொடுக்க வேண்டியிருக்கும். நீ செய், உனக்கு நான் ஏதாவது ரூபாய் தாரேன், சரியா?
இது வேறயா? சரி செய்கிற அந்த மருந்து தாங்க.
டேய் ராஜு மகனே, இங்க வாடா. இங்க பாருடா, என் கால் தோல்லாம் கலண்டு வருது பாருடா, காந்ததுடா. டாக்டர் கூப்பிடுடா, வலி தாங்க முடியலடா.
ஆமாமா, என்னம்மா இப்படி இருக்கு? சரி இருமா இருமா, அந்த டாக்டர் கூப்பிடுறாமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுமா. டாக்டர் டாக்டர் கொஞ்சம் எங்க வீட்டுக்கு வரீங்களா? எங்க அம்மா வந்து கொஞ்சம் பாருங்களேன்.
ஐயா என்னங்க இது? யார் இப்படி தேய்ச்சி விட்டதுங்க? இந்த மருந்தை லேசா தானே தடவு சொல்லியிருந்தேன். தோல் கலர் அளவுக்கு யாருங்க செஞ்சது?
இதோ என் மருமக விஜய் தான் டாக்டர் தடைய விட்டா.
என்னம்மா நீ, ஒரு பெரியவங்களுக்கு எந்த அளவுக்கு செய்யணும் தெரியண்டாமாமா? இப்படியாமா முரட்டுத்தனமா செய்வாங்க பாரு, தோலே கலந்து வர அளவுக்கு செஞ்சிருக்கீங்கம்மா. இங்க பாருங்க ராஜு, என் ஸ்டாஃப் அனுப்புறேன், அவங்க வந்து உங்களுக்கு செய்வாங்க.
சரிங்க டாக்டர், நீங்க அனுப்பிடுங்க டாக்டர் ஸ்டாஃப.
நீங்க டெய்லி உங்களுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துருங்க.
ஓகே டாக்டர், நான் கொடுத்துட்றேன்.
ஹலோ சுப்பம்மாவா, நான் லட்சுமி பேசுகிறேன். என் காலு தோலெல்லாம் கலண்டுருச்சு. சரி வை, நான் அப்புறம் பேசுதேன். ஹலோ முனியம்மாவா, நான் லட்சுமி பேசுதேன். என் காலு தோலெல்லாம் கலண்டுட்டு. அதுவா என் மருமக தைலம் தடவி விட்டா, அதனால கலண்டு போச்சு, காந்தது. சரி வை, நான் அப்புறம் பேசுதேன். ஹலோ ராக்கம்மாவா, என் மருமவா தேய் தேய் தேய்ச்சி விட்டா தைலத்தை, அது காலு தோலெல்லாம் கலண்டுட்டு காந்தது. சரி நான் அப்புறம் பேசுறேன்னா.
ஏய் விஜய், இங்க வா. என்னைய ஆபீஸ்ல வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதனால நான் இங்க இருந்து சீக்கிரமாவே கிளம்பி போற மாதிரி இருக்கும் டெய்லி. இனிமே என்னால சமைக்க முடியாது, நீயே சமைச்சிருனா.
என்னாலெல்லாம் சமைக்க முடியாது. இவ்வளோ நேரம் என்ன ஆச்சு தெரியுமா? இந்த கிழவி என்ன தெரியுமா சொல்லுச்சு? ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் ராக்கம்மா, முனியம்மா, சுப்பும்மா எல்லாருக்கும் ஃபோன் அடித்து இதோடைய தோலை நான் தான் உரிச்சேன்னு சொல்லிட்டு இருக்கு. எனக்கு சமையலும் மறந்து போச்சு, அதனால நீங்களே சமைச்சிருங்க.
அப்படியெல்லாம் சொல்லாத விஜய், ஒரு மூணு நாளைக்கு வேணா நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுக்குள்ளே நீ கத்துக்க மாட்டியா என்ன?
சரி, டெய்லி மூணு மணிக்கு எழுந்து செஞ்சு சமைச்சு ரொம்ப டயர்ட் ஆயிருது. விஜய் இங்க பாரு, இதுக்கு மேல என்னால சமைக்க முடியாது. இன்னில இருந்து நீ சமைச்சுக்கோ. நான் சமையல்லாம் பண்ணிட்டு ஆபீஸ் போகல ரொம்ப டயர்ட் ஆயிருது. நீ கொஞ்சம் சமையல்லாம் பண்ண ஆரம்பிச்சிரு இன்னையில இருந்து.
இதோ பாருங்க, உங்கள் அம்மா இப்போ நடக்குது, நல்லாவே நடக்குது. நீங்கள் இல் இருக்கிறப்போ தான் படுத்துக்குது, மற்றபடி நல்லா ஜோராகவே நடக்குது. அதனால் அவங்கள சமைக்க சொல்லுங்கள். அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
அம்மா அம்மா இப்பதான் உனக்கு உடம்பு கொஞ்சம் பரவாயில்லையேம்மா. விஜய் சமைக்கவும் கொஞ்சம் உதவி பண்ண என்னம்மா.
ஏண்டா மகனே, உனக்கு இதுக்காடா கல்யாணம் பண்ணி வச்சேன்? நான் சமைக்கிறதுக்குடா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? என்ன எப்படிடா அந்த வேலை பாரு நீ சொல்லுவ?
இதோ பாருங்க, ஆளுக்கு பாதி பாதி வேலைன்னா சமைக்கலாம், இல்லைன்னா இந்த வீட்டில் சமையல் நடக்காது.
இங்க பாருங்க ரெண்டு பேரும், நாளைக்கு நான் வெளியே தான் சாப்பிட போறேன். அதனால சமையல் யாரு பண்ணணும் வேண்டாம், நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சமைங்க, சமைக்காம போங்க. நானும் எவ்வளவுதான் பேசுவேன். ஆ? நான் கிளம்புதேன். என்னது இது, பாத்திரம் வெளியே கிடக்கு? சரி உள்ள போய் பாப்போம். ஏய் விஜய், என்னாச்சு? ஓனர் வீடு எதுவும் காலி பண்ண சொல்லிட்டாரா?
இல்லைங்க, வீட்டை காலி பண்ணலாம் சொல்லலையே.
அப்படியே பாத்திரம் அப்படி வாசல்ல வெளியே கிடக்கு விஜய். நான் பாத்துட்டு தானே வந்து கேட்கேன்.
அது நான் சொல்கிறேன் மவனே, உன் பொண்டாட்டி தான் பாத்திரத்தெல்லாம் தூக்கி வீசிட்டா.
இங்கே பாருங்க, நான் வீசினது கொஞ்சம்தான், நீங்கள் வீசினது தான் நிறைய இருக்குது வெளியே. போய் பாருங்க.
ஏமா அவதான் அறிவு இல்லாம செய்தானே, நீ சேர்ந்து மாமா இது மாதிரி பாத்திரத்தை எல்லாம் இப்படி போடுவ?
இல்லடா, உன் பொண்டாட்டி கை வலிக்குமே நான் கொஞ்சம் போட்டேன்டா.
ஆமா அது சரி, என் புள்ள எங்க? ஏ நான் பெத்த மவனை காணமேடா. வருஷத்து என்னடா பள்ளி மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கா? இந்த வாரேன். டேய் என்னடா மவனே இப்படி பள்ளி மாதிரி செவுத்துல ஒட்டிக்கிட்டு இருக்க, என்னடா ஆச்சு?
இல்லப்பா, அம்மாவும் பாட்டியும் பாத்திரத்தை மாத்தி மாத்தி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்களா, எங்க நம்மளையும் தூக்கி போட்டுருவாங்களும் பயந்து போய் அங்க நின்னுட்டேன்ப்பா.
ஓ அப்படியாடா, சரிடா, பயப்படாத, அப்பா வந்துட்டேன்ல. சரிடா, யார் மேல தப்பு நீயாவது சொல்லுடா. அம்மா மேல தப்பா பாட்டி மேல தப்பா?
இல்லப்பா, ரெண்டு பேரு மேலேயுமே தப்பு இருக்குப்பா. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி எல்லா பாத்திரத்தையும் தூக்கி வீசிட்டு இருந்தாங்கப்பா. எப்பப்பா எனக்கு இங்க இருக்க பயமா இருக்கு, என்னை ஹாஸ்டல்ல சேர்த்துருப்பா.
டேய் டேய் அப்படிலாம் சொல்லாதடா. அப்பாவுக்கு இருக்க ஒரே சப்போர்ட் நீ தானடா. எப்படிடா நீ விட்டுட்டு நீ மட்டும் போய் அங்க இருப்ப? நான் இவங்க இவங்க ரெண்டு பேர்ட்டையும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்டா. சேர்ந்து சமாளிப்போம்டா. வா, இப்ப போய் நம்ம அந்த ஜாமான்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தூக்கி உள்ள வச்சிருவோம்னா என்ன செய்ய, நைட்டு பூரா நம்ம இந்த வேலையை தான் பாக்குற மாதிரி இருக்கும். வாடா மானே.
சரிப்பா, சமாளிப்போம். வாங்கப்பா, பாத்திரத்தெல்லாம் தூக்கி வைப்போம். நீங்களும் பாவம், நான் ஹெல்ப் பண்றேன்.
அம்மா இங்க பாருங்க, விஜி நீயும் கேட்டுக்கோ. நம்ம அம்மாக்கு உடம்பு சரியில்லாதப்போ ஸ்டாஃப் வந்துச்சுல்ல, அந்த பொண்ணுட்டே நான் கேட்டேன், ஏம்மா யாராவது சமைக்கிறான்னு தெரியுமான்னு நான் கேட்டேன். அதுக்கு அந்த பொண்ணு நானே நல்லா சமைப்பேன்னா அப்படின்னு சொல்லிச்சு. அந்த பொண்ணையே சமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. அதனால இனிமே நீங்க ரெண்டு பேருமே சமைக்கவே வேண்டாம். வீட்டுல சண்டே வரக்கூடாது. இப்ப நான் சொல்றதுதான், கேட்டுக்கிட்டீங்கல்ல? போங்க, போய் அவங்கவுங்க சேவனேன்னு இருங்க, சண்டை போடாம மனுஷனை கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க.
என்ன ராஜு இப்பெல்லாம் ரொம்ப சோகமா இருக்கிறீங்க, என்ன விஷயம், என்ன ஆச்சு?
ஆமா சுப்பு, நீ சொல்றது சரிதான். எங்க அம்மாவை ஊர்ல இருந்து கூட்டிட்டு வந்தேன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. அவங்களை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் இருந்தே ஒரே பிரச்சனை வீட்டுல. என் ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் ஆகவே மாட்டுக்கு. எப்ப போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. வீட்டுல நிம்மதியே இல்லை. அதனால ஆபீஸ்ல எனக்கு வேலையே ஓட மாட்டுக்கு சுப்பு.
அப்படியா ராஜு, அதான் என்னடா ரொம்ப சோகமா இருக்கியேன்னு பார்த்தேன். சரி ஒண்ணு பண்ணுவோம், நீ ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு நம்ம கம்பெனில வருஷம் வருஷம் டூர் கூட்டு போவாங்கல்ல ஃபேமிலியோட, அது முதல்ல நீ போயிட்டு வந்துரு இந்த தடவை, அதுக்கப்புறம் நான் போய்க்கிறேன். நம்ம டூர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறத நான் ஓனர்ட்ட நான் பேசிக்கிறேன், நீ கவலைப்படாத. நீ உன் ஃபேமிலியோட டூர் போயிட்டு ரிலாக்ஸ் ஆயிட்டு வா, சரியா?
அப்படியா, ரொம்ப thanks Subbu. நான் ரிலாக்ஸ் ஆகுங்கிறதுக்காக நீ இந்த அளவுக்கு விட்டு கொடுப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப thanks. சரி, நான் டூர் போயிட்டு வந்து உன்கிட்ட பேசுறேன்.
சரி ராஜு, நீ நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு பத்திரமா போயிட்டு வா. போயிட்டு வந்தப்புறம் நம்ம பேசுவோம்.
ஏய் எல்லாரும் எங்க இருக்கிறீங்க? வாங்க வாங்க, நம்ம எல்லாரும் வெளிநாட்டுக்கு டூர் போக போறோம்.
இங்க பாருங்க, உங்க அம்மா இந்த வயசான காலத்துல எதுக்கு நம்ம கூட வந்து கஷ்டப்படணும்? நம்ம மட்டும் போயிட்டு வருவோமே.
ஏய் விஜி, என்ன இப்படி பேசுகிற? என்னைய விட்டுட்டு நீங்கள் மட்டும் எப்படி போவீங்க? டேய் மகனே, இங்கே பாருடா, என்னை நீ விட்டுட்டு போனீங்கன்னா நான் யாரையுமே போக விட மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
சரிம்மா சரிம்மா, நான் ஏதாவது சொன்னேனாமா? அவ கிடக்குறா விடு, நான் உன்னை கூட்டிட்டு போறேம்மா. நம்ம எல்லாம் சேர்ந்துதான் போறோம்.
எங்க போனாலும் இந்த கிழவி தொத்திக்கிட்டு வருது பாருங்களேன்.
அப்பாடி, எல்லாரும் ஏர்போர்ட் வந்தாச்சு. என்ன விஜய், அங்க ஒரே பரபரப்பா இருக்கு?
இங்கே பாருங்க, யாரோ ஃப்ளைட்டில் போனவங்களுக்கு ஹை பிபின்னு போன வேகத்துலேயே திரும்ப வந்துட்டாங்க. உங்கள் அம்மாவுக்கு வேற பிபி இருக்குது, அது ஹையாக இருக்கா நார்மலாக இருக்கான்னு வேற தெரியலை. நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்கள கூட்டிகிட்டு போய் முதல்ல செக் பண்ணுங்கள், ஹை பிபியா நார்மல் பிபியான்னு. அதுக்கப்புறம் ஃப்ளைட்டில் கிளம்புனதுக்கப்புறம் ஏதாச்சும் ஆச்சுன்னா திரும்ப வரணும், மற்ற பேசஞ்சர்ஸ் நம்மளை தான் திட்டுவாங்க.